மலேசியாவை அதிர வைத்த தளபதி கச்சேரி பாடல். மலேசியாவின் புகழ்பெற்ற ட்வின் டவர் முன்பு நின்று கொண்டு ரசிகர்கள் செய்த செயல் வியந்து பார்த்த மலேசியன் மக்கள். தலைவர் விஜய் அவர்கள் தனது 69வது படமான jananayagan படத்துடன் தனது திரை வாழ்க்கையை விட்டு விலகுவதாக ஏற்கனவே தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நேற்றைய தினம் மலேசியாவில் jananayagan படத்தின் இசை வெளியீட்டு விழாவானது மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மலேசியாவின் தலைநகரான கோலாலம்பூரில் புக்கிட் ஜலீல் ஸ்டேடியத்தில் தளபதி கச்சேரி என்ற தலைப்பில் மலேசியாவையே அதிரவிடும் அளவிற்கு சிறப்பாக நடைபெற்றது. சுமார் 85,000 ரசிகர்கள் மத்தியில் தலைவர் விஜய் அவர்கள் நடித்த படங்களிலிருந்து பாடல்கள் பாடப்பட்டது. தலைவர் விஜய் அவர்களும் வழக்கம் போல் குட்டி ஸ்டோரியை அழகாக கூறியிருந்தார். தனது ரசிகர்களுக்காக கடைசியாக ஒரு முறை பாடல் பாடி நடனமும் ஆடி ரசிகர்களை நிகழ்ச்சிக்குள்ளாக்கியிருந்தார். ரசிகர்களும் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே என்ற பாடலை பாடி தலைவர் விஜய்க்கு மறக்க முடியாத அளவுக்கு சென்ட் ஆஃப் கொடுத்துள்ளனர். இந்நிலையில் மலேசியாவில் தளபதி கச்சேரி பாடலுக்கு நடனமாடி அசத்திய வீடியோ ஒன்று தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இளம் ஜோடிகள் இருவர் மலேசியாவின் புகழ்பெற்ற பெட்ரோனஸ் ட்வின் டவரின் முன்பு நின்று கொண்டு தளபதியின் jananayagan படத்தில் இடம்பெற்ற தளபதி கச்சேரி பாடலுக்கு நடனமாடி அசத்தியுள்ளனர். இந்த வீடியோ தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது.